ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் heart பற்றியான இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். heart பற்றி இன்னும் டீப்பாக அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் இதுக்கான வீடியோ இருக்குது, அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம heart ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் க்ளோன்ஸ் பிளட்டை பம்ப் பண்ணுது. அதாவது அப்ராக்சிமேட்டாக சொல்ல போனால் ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி அறநூறு லிட்டர் பிளட்டை ஒரு நாளைக்கு பம்ப் பண்ணுது. இதுக்காக அது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டைம் துடிக்குது. நம்ம லைஃப் டைமில் ஆவரேஜாக நம்மளுடைய overall heart beats two point five million இருக்கலாம். இது அக்யூரேட் வேல்யூ கிடையாது. இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் டைம்னு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு மில்லியன் டைம்ஸ் வந்து துடிக்குது. அதை வச்சு தான் அப்ராக்சிமேட்டாக நம்ம லைஃப் டைமில் டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து த்ரீ பில்லியன் டைம்ஸ் வரலையும் இதை துடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? நம்ம heart லேப்டாப்னு துடிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த சத்தம் எப்படி வருதுன்னு தெரியுமா? நம்ம ஹார்ட்டில் பிளட்டை சர்க்குலேட் பண்ணுறதுக்கு ஒன் வே தான் இருக்குது. அதாவது நல்ல ரத்தத்தையும் கெட்ட ரத்தத்தையும் ஒரே வழியில தான் இதை எடுத்துகிட்டு போகுது. அப்புறம் எப்படி ரெண்டும் செப்பரேட்டாக போகுது அப்படின்னா, அதுக்கு தான் இதில் நாலு வால்வ்ஸ் இருக்குது. இந்த நாலு சேம்பர்ஸும் பிளட்டு ஃபுல்லாகி சுருங்கும் பொழுது இந்த வால்வ்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். திருப்பி அது விரியும் பொழுது அந்த வால்வ்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த ப்ராசஸை கான்ட்ராக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கான்ட்ராக்ஷன் நடக்கும் பொழுது இந்த வால்வு ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வர்றது லப் அப்படிங்கிற சத்தம் தான். Mitral and tricuspid valve close ஆகும்போது இந்த சவுண்டு வரும். செகண்டு இந்த டப்புங்கிற sound aortic and pulmonary valves மூடும்போது இந்த சத்தம் வரும். இந்த நாலு வால்வும் க்ளோஸ் ஆகிற சவுண்டு தான் நம்ம heart பீட்டோடைய சவுண்டு லப் டப்பு. இதுக்கு ரியல் டைமில் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். நீங்கள் எந்த ஆப்ஜெக்டாக இருந்தாலும், எக்ஸாம்பிளுக்கு ஒரு பாக்ஸாக இருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது ஒரு சத்தம் வரும். நம்ம மவுத்தை கூட எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சவுண்டு தான் இது. பிளட்டை ஃபுல் பாடிக்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற இந்த ஹார்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறது யாருன்னு தெரியுமா? எலக்ட்ரிக்கல் பல்ஸ், அதாவது மின் தூண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஹார்ட்ல இருக்கிற சைனஸ் நோட்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது.
நம்ம பாடியிலே நம்ம பிரெயினில் இருக்கிற நியூரான்ஸ் தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம்.
இந்த சைனஸ் நோடு, அதாவது எஸ்ஏ நோடு, அதை விட ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்.
அப்படி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எலக்ட்ரிக்கல் பல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணி ஹார்ட்டை ரன் ஆக வைக்கிது. ஹார்ட்டோடைய கான்ட்ராக்ஷன் ஃபேஸை டயசோல், சிஸ்டோல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிஸ்டோலுங்கிறது சுருங்குற ஸ்டேஜ், அதாவது இது பிளட்டை வெளியேற்றத்துக்கு யூஸ் ஆகும். டயசோலுங்கிறது விரிகிற ஸ்டேஜ், இது பிளட்டை ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம பாடியில் எல்லா பார்ட்ஸுக்கும் பிளட்டை சர்க்குலேட் பண்ணுற ஹார்ட்டுக்கும் பிளட்டு தேவைப்படுது. அதை சப்ளை பண்ணுறது கொரோனரி ஆர்டரி தான். இப்படி நம்ம லைஃபுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற இந்த ஹார்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஓப்பன் சர்ஜரி கூட பண்ண ஆரம்பித்தாங்க. அது எப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு தெரியுமா? எயிட்டீன் நைன்டி த்ரீல டேனியல் ஹெல்ஸ் வில்லியம் அப்படிங்கிறவர் தான் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இன்றைக்கி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் அதில் ஹியூமன் ஹார்ட்ஸ் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. பன்னியோடைய ஹார்ட்டை ஹியூமனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு சர்ஜரி நடந்தது, அது உங்களுக்கு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி ஏழாம் தேதி யூனிவர்சிட்டி ஆஃப் மேரிலாண்ட் மெடிக்கல் சென்டரில் பென்னட் ஹேட் அப்படிங்கிறவர் பன்னியோட ஹார்ட்டை heart ஆன்சருக்காக ரிசீவ் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் அறுபத்தி ஒரு நாள் உயிரோடு இருந்திருக்காரு. பாய்ஸை விட கேர்ள்ஸுக்கு heart பீட் அதிகமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு அதை விட அதிகமாக இருக்கும். நம்ம பாடியிலே ஃபஸ்ட்டு டெவலப் ஆகிறது நம்ம heart தான். நம்மளுடைய ப்ரெக்னன்சி ஸ்டார்டிங்கில் டுவெண்ட்டி டூ டேஸ்லேயே இந்த heart பீட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அதுக்கு ரெஸ்ட்டே இல்லைன்னு தான் சொல்லணும். நம்ம லைஃப் டைம் ஃபுல்லாக அது நமக்காக பீட் பண்ணிகிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஹார்ட்டை லவ்வோட ஏன் கம்பேர் பண்ணுறாங்க? நம்மளுடைய ரியல் ஹார்ட்டும் லவ்வில் இருக்கிற heart சிம்பிளும் ஒரே மாதிரி தான் இருக்குமா? எதனால் ஹார்ட்டை சிம்பிள் ஆஃப் லவ்வாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.